இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: மாறுபாடுள்ள சந்ததிகளை விட்டு விலக அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே யெசூரன் தன்னை உண்டாக்கின தேவனை மறந்து தன் ரட்சிப்பின் கன்மலையை அசட்டை பண்ணி அந்நிய தேவர்களை பின்பற்றினபடினாலே ஆண்டவருக்கு கோபமூட்டினான். அருவருப்பானவைகளால் அவருக்கு இன்னும் அதிகமாய் கோபமூட்டினான். அவன் பேய்களுக்கே பலியிட்டான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். தன்னை நடத்தி வந்த, தன்னை தெரிந்து கொண்ட தெய்வத்தை மறந்து போனார்கள். அவர்கள் மாறுபாடுள்ள சந்ததி, உண்மை இல்லாத பிள்ளைகள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யும்படியாய் அவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்ற நிலைப்பாட்டிலே ஆண்டவர் நம்மை நன்றாய் ஆசிர்வதிக்கின்ற பொழுது நாம் அவரை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என்பதாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் யெசூரனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது கொழுத்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் ஏழ்மையிலே இருக்கின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்கள். ஆண்டவர் அவர்களை நன்றாய் ஆசீர்வதித்த பின்பு மறந்து விடுகிற அநேகரை நாம் பார்க்கிறோம். இவர்களை குறித்து தான் வேதம் சொல்லுகிறது, ரட்சிப்பின் கன்மலையை அசட்டை பண்ணினார்கள். தன்னை உண்டாக்கின, தன்னை மேன்மைப்படுத்தின, தன்னை உயர்த்தின ஆண்டவரை மறந்து போனார்கள். அதோடு கூட அந்நிய தேவர்களை பின்பற்றுகிறபடினாலே, அருவருப்பானவைகளை செய்தபடினாலே ஆண்டவருக்கு கோபமூட்டினார்கள் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நம்மை நடத்தி வந்த தெய்வத்தோடு கூட, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? இன்றைக்கு கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லிக் கொள்கிற அநேகர் ஒருவேளை ஆண்டவரை மறந்தவர்களாக சுய இச்சையை நிறைவேற்றும்படியாய், சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் தேவனை விட்டு விலகி போகிற வாழ்க்கையை நாம் பார்க்க முடியும். எனவேதான் நீதிமொழிகள் 3:32 சொல்லுகிறது, மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். ஒருவேளை உலகமும் வேணும் இயேசுவும் வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் கர்த்தருடைய பார்வையிலே அருவருப்பானவர்கள். இன்னும் நீதிமொழிகள் 21:8 வாசிக்கின்ற பொழுது, குற்றம் உள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடு உள்ளவன். நல்ல உயர் பதவியிலே இருந்து கொண்டு குற்ற செயல்களில், குறிப்பாக பண ஆசையில் வழி விலகுகிறவர்கள் கர்த்தருடைய பார்வையிலே மாறுபாடுள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 2:40 நாம் வாசிக்கின்ற பொழுது, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய வசனத்திலே நான் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கின்ற அனுபவத்திலே, அவருக்கு பின் சென்று நடந்து வருகிற அனுபவத்திலே நான் கர்த்தரை பிரியப்படுத்துகிற செயல்பாடுகள் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? அல்லது நாம் நம்மை ரட்சித்த கன்மலையை அசட்டை பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறோமா? அல்லது நான் என்னை உயர்த்தின தேவனை மறந்து உலகத்திற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். யெஷூரன் கொழுத்து போனபடியினாலே அவன் தேவனை விட்டு விலகினான். ஒருவேளை அப்படிப்பட்டவர்களை விட்டு, மாறுபாடுள்ள சந்ததியை விட்டு விலக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவுக்குள் உறுதியாய் நிற்கக்கூடிய சத்துவத்திலே பலப்பட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நாம் கர்த்தருக்குள் பலப்படுவோம், அவரையே நோக்கி பார்ப்போம், அவர் நம்மை வழி நடத்துவார். ஆமீன், ஆமீன்.